தமிழகம் புதுவையில் இடைத்தேர்தல் நடைபெறும் 3 தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களின் பண்பாடு மக்கள் தொடர்பகம் நடத்திய இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. அதில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுகவுக்கு அதிகம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதிமுகவை வீழ்த்தி திமுக வேட்பாளர் நா. புகழேந்தி வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. நாங்குநேரி தொகுதியில் அதிமுகவை விட காங்கிரஸ் கட்சிக்கு பெரும்பாலானோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி காமராஜ் நகர் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளரை வீழ்த்தி காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று பெரும்பாலானோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அதிமுக கட்சி மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவின் அரசியல் தலையீடு இருக்கிறதா என்ற கேள்விக்கு ஆம் என்று 93.7% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். பாஜகவின் தமிழ் பாரம்பரியம் மீதான சமீபகால அக்கறை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று 90.6% பேர் கருத்து கூறியுள்ளனர். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பின் திமுகவின் தலைவராக மு.க. ஸ்டாலினின் செயல்பாடு சிறப்பாக இருப்பதாக 87.4% பேர் பாராட்டு தெரிவித்துள்ளனர். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரானால் அரசு பணிகளில் வட மாநிலத்தவர்களின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று 85.3% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் சுத்தமான குடிநீர் இல்லை, தரமான சாலைகள் இல்லை, போதிய பேருந்து வசதிகள் இல்லை, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பு, போதிய பணப்புழக்கம் இல்லை, அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஊழலால் அலைக்கழிப்பு, முறையான ரேஷன் பொருட்கள் கிடைப்பதில்லை, நீட் போன்ற தேர்வினால் அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்ல முடியவில்லை என பொதுமக்கள் தாங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை கருத்து கணிப்பில் பதிவிட்டுள்ளனர். உள்ளாட்சி நிர்வாகம் முடங்கி கிடப்பதால் பிரச்சனைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் பாமர மக்கள் பரிதவிப்பதாகவும் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற பிரச்சனைகளை திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே தீர்க்க முடியும் என்று பெரும்பாலானோர் கருத்து கூறியுள்ளனர்.